உயிரோடு இருக்கும்போது கிடைக்காத அமைதி இறந்த பிறகாவது கிடைக்கட்டும் என்று நாடகங்களிலும் திரைப்படங்களிலும் இடம்பெறும் வசனங்களை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் தற்பொழுது இறந்தவர் பெயரில் ஒரு மோசடி நடைபெற்று அவரது உறவினர்களை நிம்மதி இழக்க வைத்திருக்கிறது. இறந்தவர் பெயரில் இருந்த நிலத்தை போலி பட்டா மூலம் தமக்கு சொந்தமாக்கிய சிலர் காவல்துறையிடம் சிக்கியிருக்கிறார்கள். எங்கே நடந்தது இந்த நிகழ்வு பார்க்கலாம்.
சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே உள்ள மேலச்செம்பன்மேரி கிராமத்தை சேர்ந்தவர் சுப்பன். தேவக்கோட்டை அருகே உள்ள உஞ்சனை கைகாட்டி பகுதியில் சுப்பனுக்கு சொந்தமாக ஒன்றரை முக்கால் ஏக்கர் நிலம் உள்ளது. இதற்கிடையே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சுப்பன் உயிரிழந்தார். அதன் பிறகுதான் மோசடிகள் நடக்கத் தொடங்கின. தேவக்கோட்டை புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் சிவக்குமார். இவர் சுப்பனுக்கு சொந்தமான நிலத்தை தனது பெயருக்கு மாற்றி மோசடி செய்துள்ளார். தேவக்கோட்டை சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவும் செய்துள்ளார். பிறகு அந்த இடத்தை வேறு ஒருவருக்கு விற்பனை செய்துள்ளார் சிவக்குமார். இந்த நிலையில்தான் சுப்பனின் மகன் செல்லக்கண்ணு தனது தந்தைக்கு சொந்தமான நிலம் அபகரிக்கப்பட்டதை அறிந்து அதிர்ச்சியடைந்தார்.
எங்கள் அப்பா இறந்து இருபது வருஷம் ஆச்சு. தொண்ணூ தொண்ணூத்தொம்பதில் இறந்துட்டார். அவர் பேரில் போலி ஆவணம் போலி ஆவணங்கள் தயார் பண்ணி, ஆதார் கார்டு தயார் பண்ணி, நான் நாலஞ்சு பேர் சேர்ந்து எங்கள் இடத்த விற்றுட்டாங்க. நான் கொஞ்ச நாள் கழித்து நான் ஈசி எடுத்து பார்த்தேன். ஈசி எடுத்து பார்க்கும்போது அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த விற்றவங்க வாங்கினவங்க இதெல்லாம் பேரெல்லாம் அதில் வந்துச்சு. அதை அதுலேருந்து எங்கள் நாங்கள் போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
இதனையடுத்து செல்லக்கண்ணு தனது நிலம் அபகரிக்கப்பட்டது தொடர்பாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ளார். இதையடுத்து விசாரணை நடத்திய மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் சிவக்குமாரையும் அவருக்கு உடந்தையாக இருந்த முரசொலி என்பவரையும் கைது செய்துள்ளனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் ஒருவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இறந்தவர் பெயரிலிருந்த நிலத்தை போலி பட்டா மூலம் அபகரித்த ஒருவர் பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Balamurugan, news seven Tamil, Karaikudi.